தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் இருபத்து நான்காம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் என மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அஷ்டமஸ்தானமாகிய ராசிக்கு எட்டாமிடத்தில் புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். புதன் எட்டாமிடத்தில் மறைந்திருக்கும்போது வக்ரம் பெற்றால் நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. இந்த மாதிரியான புதன் பகவானின் வக்ரம் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் விபரீத ராஜயோகத்தின் மூலமாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பண வரவுகள் உங்களை வந்து சேரும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் சந்திரனின் அமைப்பை பார்க்கின்றபோது மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களில் மாறி மாறி பயணிக்கப் போகிறார். சந்திரன் மிகவும் வலுவாக அதிக அளவிலான அதிரடியான வலுவான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் இந்த வாரம் சஞ்சரிக்கிறார். அதிலும் குறிப்பாக ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் சந்திரன் பயணிக்கிறார். இது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை பெற்று ஆறாமிடத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் பெருமளவில் குறைவதற்கான யோகங்கள் உண்டு. மறைமுக எதிர்ப்புகள் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் போன்றவை நீங்குவதோடு திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக காரிய வெற்றிகளுடன் செய்து முடிப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருபகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான கடன் நோய் எதிரிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருபகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய் பகவானும் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று ஆறாமிடத்தில் குருமங்கள யோகத்தை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தின் காரணமாக பல்வேறு விதங்களான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நிகழ்வுகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சதாயஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக சனி மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை மட்டுமே அள்ளி கொடுப்பார்.
அவ்வாறான இடங்களில் ஒன்றான மூன்றாம் இடத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனி பகவானின் இந்த அமைப்பு மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி வக்ரநிலையிலிருப்பதால் இவ்வாறான பலன்கள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சனி பகவான் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு பலமாக சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் பின்னடைவுகளை சந்தித்து வந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இழுபறியில் நீடித்த எல்லாவிதமான பிரச்சனைகளும் இப்போது சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குடும்ப ஒற்றுமையை பாதித்துக் கொண்டிருந்த பல சிக்கல்கள் தானாகவே சரியாவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக பலமாக இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் அவற்றை சரியான முறையில் கையாளப் போவதால் அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக குருமங்கல யோகத்தின் காரணமாக உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் சுப பலம் பெற்றிருப்பதால் அதாவது வக்ரநிலையிலிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடியே உத்தியோகம் சார்ந்த பணிச்சுமை குறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய விருப்பத்தின்படி புதிய வேலைவாய்ப்பிற்காக தற்போது முயற்சி செய்யலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மை நிறைந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக வளைகுடா நாடுகளில் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சாதகமான வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை மிகச்சிறப்பாக செயல்வடிவம் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் பலமாக உருவாகியுள்ளது. இந்த காலகட்டத்தில் தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வந்து திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாக செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற யோகங்களை மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் அவர்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இந்த சாயாகிரகங்களால் பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவுமில்லை. மேலும் சூரியன் சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சற்று அலைச்சலை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஆகவே இந்த காலகட்டத்தில் காரிய வெற்றிகளும் வெற்றிமேல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் அதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய வாரமாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமாகும். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றிகளை பிரமாண்டமாக பெற வேண்டுமென்றால் விழிப்புணர்வுடன் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் விரய செலவுகள் சற்று கூடுதலாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்று ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கருதப்படுகிறது. எனவே வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. என்றாலும் கடன் சுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளில்லை. ஆக இந்த வாரத்தில் கடன் தொல்லையில் சிக்கித்தவிப்பதற்கான வாய்ப்புகளில்லை என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வருமானங்களும் வாய்ப்புகளும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஒரே சீராகத்தான் இருக்கும். அதிக அளவிலான லாபங்களை பெற சற்று கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கான ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு நேரமாக இந்த வாரம் அமைகிறது. அதே நேரத்தில் கலைத்துறை சார்ந்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. பணப்பற்றாக்குறை அதாவது நிதி நெருக்கடிகள் பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தாது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. எனவே நீங்கள் திட்டமிட்ட நல்லபல வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் மிக அற்புதமான அருமையான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஏனெனில் சனி செவ்வாய் குரு உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிக அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக மிகவும் பலமாக கிடைக்கிறது. மேலும் இந்த வார காலகட்டத்தில் வீண் பழிகள் அனைத்திலிருந்தும் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான மிகச்சிறந்த வார காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது.
தனுசுராசிக்காரர்களாகிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. படிப்பில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. விவசாயம் ரீதியான பணிகளில் செவ்வாய் அதீதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விவசாயத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் திருப்திகரமான மனநிம்மதியை மனநிறைவை பெறக்கூடிய விதத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கான யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய குருமங்கல யோகத்தால் உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் வரக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு பல விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மன் கோவிலுக்கு சென்று வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.